வணக்கம் மக்களே, இதுதான் வந்து திருச்சி ஏர்போர்ட்டு டிபச்சர். பாருங்கள், அழகாக இருக்குது தேர். நம்ம தமிழ்நாட்டுடைய தேர் திருவிழாவை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரியா இங்கே வந்து தேர் வச்சுருக்காங்க. எப்படி வெளிநாட்டில் போய் ஓடி ஓடி உழைச்சிட்டு நம்ம உள்ளூருக்கு ஃப்ளைட்டில் வந்து இறங்கும்போது, உள்ளூரில் வந்து ஃப்ளைட்டில் வந்து இறங்கும்போது அந்த தேர் திருவிழாவை ஞாபகப்படுத்துகிற மாதிரியா ரொம்ப அழகாக இருக்குது. உலகம் முழுவதும் சுற்றினாலும் நம்ம அந்த உள்ளூர் விமான நிலையத்தில் இறங்கும்போது வருமே ஒரு சுகம், அது தனி சுகம், அது தனி ஒரு அனுபவம். அது வெளிநாட்டில் போய் ஒரு வருஷம் 2 வருஷம் மேலே வேலை பார்த்துட்டு வந்து நம்ம ஊரில் வந்து நம்ம சொந்தங்களோட பார்க்க போகிறோம், நம்ம பிள்ளைங்கள பார்க்க போகிறோம், நம்ம அம்மா அப்பாவை பார்க்க போகிறோம், மனைவியை பார்க்க போகிறோம், போய் நம்ம ஊர் திருவிழாவை கொண்டாட போகிறோம். அப்படி இவ்வளோ நாளாக கண்டுக்கிட்டு இருந்த கனவெல்லாம் நினைவாக பார்க்க போகும்போது அது ஒரு சந்தோஷம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். இதுவரை வீடியோவை பார்த்த அனைவருக்கும் எனது நன்றிகள். Thank you.